அழகு அழகா ஆத்தரேது சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, தலைமையே சூப்பர் பிடிச்சிருப்பா காலையிலேயே. அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று தாக்க ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர். மாடு முதலமைச்சர் சார்பாக மாடு. ஒருத்தர் மட்டும் உங்களுக்கான நிழலெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் மட்டும் மாடு, ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா அருமையான காலை பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். நெம்மக்கோட்டை சேரு மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிக்காது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மக்கள் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாது விட்டுறாது, நல்லா பிடிக்கும் தம்பி. விட்டுறாது விட்டுறாத தம்பி. விட்டுட்டு போற விட்டுட்டு போற விட்டுட்டு போற எந்திரிக்க விட்றா பாவட விட்றா தம்பி. விட்றா விட்றா விட்டுட்டு. ஐயாப்பா, அதுவும் போகுதான் பாரு. மாடு வெற்றி பெற்று வீரர் முயற்சி.
முத்துக்கண்ணி
அழகு அழகா சூப்பர் மாடு. அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
முத்துக்கிட்ட ஒரு
அழகு அழகு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். அழகு நல்ல பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ வி மையனார் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கொத்து கொண்டு ஒரு ஃபேன் ஒண்ணு ரொக்க பரிசு. கிராமத்து சிறப்பாக ஒரு கிரைண்டர். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் மட்டும் அழகு அழகா ஆத்தரது சூப்பர் மாடு. அழகு அழகா சூப்பர் தம்பி என்ன பாரு. மாடு வெற்றி பெற்றுவா. சும்மா இது பிடிப்பார். மத்தா தொந்தரவு பண்ணாத.
பரிசு இல்ல பாத்துக்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டில் கட்டில்
விழா கமிட்டி ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசு பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். அழகு அழகு அருமையான காலை சூப்பர் காலை நல்ல காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டைனிங்
விநாயகா கோயில் மாடு விநாயகா அழகு நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. மாடு வெற்றி பெறுவார். சூப்பர் மாடு வெற்றி பெற்று. ஏய் நீ மாடு பிடிக்க முடியாது, நீங்க நல்லா விசில் அடிக்கிற. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா நிக்க பிடிப்பார். ஏய் வாழை பிடிக்காது, வாழை பிடிக்காத. மாட்டோட ஒருத்தர் வெளில போக போறாரு.
ஏய் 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 இல்ல
புதுக்கோட்டை வந்து தங்கப்பணி மாடுவான்.
அது புரிய
புதுக்கோட்டை வந்து தங்கப்பணி மாடு. ஒருத்தர் மட்டும் அழகு அழகா ஆலங்குடிக்கு வீரமுத்து வீர சிறப்பு சிறப்பு பிடிப்பார். இப்ப மாட்டோட ஓட வெளிக்க மாட்டா கூடாது.
என்ன இது என்ன அது?
ஆனா சொல்லுங்க, நீங்களே
ஏய் பரிசு இல்லையா அந்த மாட்டுக்கு போங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஆனா கோச்சி போன பேரும் சுத்தி மாடு எப்படி பிடிப்பாங்க?
எப்படி பிடிப்பாங்க? ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று விளையாட்டு சிறப்பு முத்துக்கொண்டு வாட்சி கொண்டு பெரிய கோயில் மாடு ஒன்றா ஒன்றா நல்லா பிடி.
ஹலோ
நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
வாங்கலையா?
திருச்சி ஸ்ரீரங்கம்
கொடுத்து கொடுத்துருவா. ஒரு ஃபேன் கொடுத்துருவா.
வர்ற மட்டும் தொந்தரவு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டிலையா?
ஒரு கட்டு விளையாட்டு சிறப்பு ஒரு கட்டு.
கட்டில்
வர்ற மாட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம். திருச்சி கூத்தப்பார் கிடார் நினைவாக திருச்சி கூத்தப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு.
ஒரு கட்டில்
பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு வெற்றி பெற்றது ஐம்பதாயிரம்.
விளையாண்டா பரிசு மாத்தி போடலாம். நான் ஒரு மாடு எனக்கு தெரியல, வெளியில தான் மாடு தெரியும்.